ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா டி நகரில் இருக்கிற ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். மாடியில் வந்து கிட்ஸோட ட்ரெஸ்ஸஸ் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அங்கே தான் இருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டாண்டில் இருக்கிற எல்லா ட்ரெஸ்ஸஸுமே வந்து ஒன் நைன்டி எயிட் தான். ஃபுல் ட்ரெஸ் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த ஆஃபர் ஐட்டம்ஸ் எல்லாமே தான். இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து ஒன் நைன்டி எயிட்டு. இதில் எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து தேர்ட்டீன் இயர்ஸ் குழந்தைங்கள் வரைக்கும் போடலாம். ஸ்டாண்டில் அந்த ஸ்டாண்ட்லேயே எழுதியிருக்கு பாருங்கள், ஒன் நைன்டி எயிட். எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்குது, எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. எல்லா ட்ரெஸ்ஸஸுமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு கலர் எடுத்தாலும் இது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குதுன்னு தோணுது. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது எல்லா ட்ரெஸ்ஸஸுமே. எல்லாமே பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபருக்குன்னே ஒரு இடம் போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், அதான் அது ஆஃபர் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இங்கே தான் குவிச்சு போட்டிருந்தாங்க. அவங்க வந்து மொத்தமாகவே வந்து கொட்டிடுறாங்க. எல்லாருமே வந்து அவங்களால எவ்வளோ அள்ள முடியுமோ அள்ளிட்டு போயிடுறாங்க. அப்புறம் அவங்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு கொண்டு வந்து வச்சிடுறாங்க. அந்த ட்ரெஸ் பாருங்கள், இந்த சூப்பராக இருந்தது அது. ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் பாருங்கள் அவங்க கையில் எடுக்கிறது. இதில் வந்து எல்லா ப்ரைஸுமே இருக்குங்க. நைன்டி எயிட்லேருந்து இருக்குது. ஒவ்வொரு ட்ரெஸ்ஸஸ் வந்து நைன்டி எயிட் இருக்குது, ஒன் நைன்டி எயிட் இருக்குது, டூ நைன்டி எயிட் இருக்குது. அப்புறம் அந்த தேர்ட்டீன் இயர்ஸ் அந்த மாதிரி இருந்தது எல்லாமே வந்து மேக்ஸிமம் டூ நைன்டி எயிட் தான். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு அந்த மாதிரி ஏஜில் இருக்கிறவங்க எல்லாம் போடுற ட்ரெஸ்ஸஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டின்னு இருந்தது. அதுவும் நல்லா இருந்தது. இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து two ninety eight, one ninety eight அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஆனால் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து நல்லா இருந்தது. காக்ரா சோலி மாடல் இருந்தது, வெஸ்டர்ன் டைப் இருந்தது, பட்டேலா டைப் இருந்தது, இது பாவாடை சட்டை இருந்தது. அது ஒன் நைன்டி எயிட் தான் அந்த ட்ரெஸ்ஸு. எல்லா மாடல்லையும் இருக்குங்க. வெரைட்டி வெரைட்டியாக இருந்தது. எல்லா சைஸு எல்லா மாடலு எல்லாமே இருந்தது. இந்த சைடும் பாருங்கள், இங்கே இந்த சைடுமே வந்து ஆஃபர் ட்ரெஸ்ஸஸ் தான். அந்த சைடு வந்து ஃப்ராக் எல்லாம் இருந்தது. இங்கே வந்து ஒரு வெஸ்டர்ன் டைப்பு அந்த மாதிரி எல்லாம் இருந்தது. பட்டேலா டைப்பு ஜீன்ஸ் எல்லாம் கூட நைன்டி எயிட்டு ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு தாங்க. குட்டி ஜீன்ஸுன்னா நைன்டி எயிட்டுன்னு சொன்னாங்க. கொஞ்சம் பெருசுன்னா ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு சொன்னாங்க. அவங்க கையில் வச்சுட்டு இருக்கிற அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து பார்த்தேன்னா ஒன் நைன்டி எயிட் தாங்க. பாருங்கள், எல்லா மாடலும் இருக்குது, எல்லா சைஸுமே இருக்குது. ஒவ்வொருத்தராக வந்து பத்து ட்ரெஸ் கொடுங்க, அஞ்சு ட்ரெஸ் கொடுங்கன்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இந்த ட்ரெஸ்ஸு கூட நல்லா இருந்தது. எல்லா ஏஜில் இருக்கிற பசங்களுக்குமே இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கனாலுமே வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்குமே எடுத்துகிட்டு போயிடலாம்.
இது பாருங்கள், அந்த காட் மாடல் அந்த ஜீன்ஸு ட்ரெஸ்ஸு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. அது ஓவர் கோட்டோடு வந்தது, நல்லா இருந்தது அந்த ட்ரெஸ்ஸு பார்க்குறதுக்கு. இதோ இப்போ இங்கே போட்டிருக்கு பாருங்கள், இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கூட ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், one ninety eight ninety eight எல்லாம் தான் இருக்குது. நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து ninety eight one ninety eight எல்லாமே தான். அங்கே ஒரு சாரி மாடல் போட்டிருக்கு பாருங்கள், அதுவும் நான் எடுத்து அவங்கக்கிட்ட காமிக்க சொல்லி எடுத்து பார்த்தேன். அது வந்து இது பாருங்கள், அதுதான் இது. இங்கே பாருங்கள், one ninety eight two ninety eight அந்த ரேட்டு. அது சாரி மாடல் ட்ரெஸ், அது நல்லா இருந்தது அதுவும் பார்க்குறதுக்கு. அவங்கக்கிட்ட எடுத்து காமிக்க சொன்னேன், எடுத்து காமிச்சாங்க, நல்லா இருந்தது அந்த ட்ரெஸ்ஸு. இதிலே நிறைய கலர்ஸ் கூட இருந்தது. இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் டேமேஜ் எல்லாம் இல்லைங்க, எல்லாமே நல்லா தான் இருந்தது. சூப்பர் ட்ரெஸ்ஸு தான் எல்லாமே. பாருங்கள், அதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா இருந்தது எல்லாமே. நீங்களும் போய் உங்களால் எப்போ போய் எடுக்க முடியுமோ போய் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா இன்றைக்கி போடுற ட்ரெஸ்ஸு மாடல் நாளைக்கு இருக்காது, மாற்றி மாற்றி தான் போட்டுட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் போகும்போது எந்த மாதிரியான ட்ரெஸ் இருக்கும்னு சொல்ல முடியாது. டெய்லி டெய்லி அவங்களோட டிசைன்ஸ் எல்லாம் மாறி மாறி தான் போடுறேன்னு சொன்னாங்க. ஆனால் எல் டெய்லி இருக்கும். மார்ச் ஃபி சாரி ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் வரைக்கும் இருக்குன்ற மாதிரி தான் சொன்னாங்க ஆஃபரு. ஆனால் எந்த மாதிரியான ஆஃபரெல்லாம் இருக்கும், இதெல்லாம் முடிஞ்சிடும் சீக்கிரம் அப்படின்றது தெரியல. அதனால நீங்கள் போகும்போது கொஞ்சம் சீக்கிரமாக போய் ஆஃபரில் எடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக போய் எடுத்தால் நல்லாயிருக்கும். ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடலில் தான் இருந்தது. எல்லா ட்ரெஸ்ஸஸுமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ஹேங்கரில் இருக்கிறது எல்லாமே வந்து நார்மல் ப்ரைஸில் இருக்கிறது. இங்கே கீழே அவங்க உக்காந்து அடுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், அதெல்லாம் ஆஃபரில் போடுறதுக்காக டேக் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கீழே உக்காந்து பண்ணுறதெல்லாம் அந்த ஆஃபரில் போடுறதுக்காக அவங்க டேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்பப்போ வந்து டிசைன் மாறும், புதுசு புதுசாக போடுறாங்க. நம்ம கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கணும், நல்ல நல்ல மாடலாக பார்த்து. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. பாருங்கள், இதெல்லாம் ஒன் நைன்டி எயிட் தான் அந்த ட்ரெஸ்ஸு.
நான் வந்து எல்லாமே இங்கேருந்து இந்த வீடியோ எடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் எடுத்திருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு இது யூஸ் ஆகுன்றதுனால தான் எடுத்திருக்கேன். ஏன்னா குட்டி பசங்க எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்கன்னா இங்கே வந்து டிசைன் டிசைனாக எடுத்துகிட்டு போயிடலாம் நீங்கள் ஆஃபருக்கு. ஏன்னா குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸுக்கு இப்போ சாரின்னா கூட கொஞ்சம் கம்மி ரேட்டில் கிடைக்குங்க. குழந்தைங்களோட ட்ரெஸ் எல்லாம் வந்து எந்த கடைக்கு நீங்கள் போனீங்கனாலுமே ரொம்ப ரேட்டாக தான் இருக்கும். ஆனால் ஆடி ஆஃபரில் நீங்கள் இங்கே வந்து ஒரு நாலஞ்சு செட்டு எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய யூஸ் ஆகும். ஏன்னா இது வந்து ரொம்ப கம்மி ரேட்டில் தான் போட்டிருக்காங்க. ஒன் நைன் நைன்டி எயிட்டுக்கே நல்லா இருந்தது ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் ஒன் நைன்டி எயிட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு மேக்ஸிமம் ஒரு சில ட்ரெஸ்ஸஸ் ம ஒரு சில ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் வந்து டூ நைன்டி எயிட்டு அந்த ரேஞ்சில் இருந்தது. ஒன் நைன்டி எயிட்டுதுமே வந்து ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. கொஞ்சம் ஏஜ் அதிகமாக இருக்கிற பசங்களோட ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் கொஞ்சம் two ninety eight three fifty அந்த ரேஞ்சில் இருந்தது. இது பாருங்கள், இது டூ நைன்டி எயிட்டு. அதுமே அதிலே வந்து நிறைய டிசைன்ஸு நிறைய கலர்ஸு எல்லாம் இருந்தது. நான் போனது சன் சண்டே தான் போனேன். ரொம்ப கூட்டமாக தான் இருந்தது. எல்லாருமே எடுத்ததுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் காலியாக இருக்கும் தெரியுமா, அப்போ தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சது. ஏன்னா அவங்க ட்ரெஸ்ஸஸ் கொண்டு வந்து போடுற டைமில் வந்து வீடியோ எடுக்க போனேன்னா எடுக்கிறதுக்கு விட மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ கும்பல் இருந்தது. அதனால அதெல்லாம் கொஞ்சம் கும்பலெல்லாம் கம்மியானதுக்கு அப்புறம் தான் என்னால் போய் வீடியோ எடுக்க முடிஞ்சது. இந்த ட்ரெஸ் பாருங்கள், டூ நைன்டி எயிட்டு தான். ஆனால் செம்ம கிராண்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர் வீடியோஸ் எல்லாம் நிறைய அடிக்கடி போடுவேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.